Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளாக ஈஸியாக எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யறதா பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கூடவே வந்து 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து இந்த பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஓரளவு இந்த கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டதும் இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய் கடிப்படணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேஸ்ட்டை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துக்கிட்டே உங்களுக்கு அந்தளவுக்கு காரம் தெரியாது. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோட வந்து 1 கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது 250 ml measuring கப்பில் 1 கப் கம்பு மாவு. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டிங்கன்னா மாவு நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடிப்பக்கம் மட்டும் கலர் மாறிடும். மேலே இருக்கிற மாவு வந்து அப்படியே இருக்கும், சரியாக வேகாது. அதனால் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இதை எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். இந்த மாவு நல்லாவே சூடு ஆறணும், சுத்தமாக சூடு இருக்கக்கூடாது. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அதில் தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும், நல்லா சூடு ஆறிடும். இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம நார்மலாக புட்டுக்கெல்லாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றிங்கனாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாவு உதிரி உதிரியாக வரும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி ரெண்டாவது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் நல்லா மாவை இருக்க பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். திரும்ப இந்த மாதிரி உதுத்து விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வரணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு அடியில் ஒரு லேயர் அளவு நல்லா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். மாவு சூடு ஆடுறதுக்காக வைக்கும்போதே நம்ம அதில் வந்து கேரட் அரைக்கப்பளவு, அதே மாதிரி தேங்காய் அரைக்கப்பளவு துருவி எடுத்து வச்சுட்டோம்னா இந்த மாதிரி நம்ம போட்டு வேக வைக்கிறது ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே தேங்காய்க்கு மேலே ஒரு லேயர் அளவு நல்லா ஒரு கைப்பிடி அளவு கேரட்டை சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மாவு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அமுக்கி விடாமல் லேசாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த மேலே நம்ம மாவு நிரப்பி எடுத்த பவுலை சேர்த்துக்கலாம். மேலே தண்ணி விடியாமல் இருக்கிறதுக்காக ஒரு வாழை இலை போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி வச்சுக்கோங்க. 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும்.
2 விசில் போனதுக்கப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல வாசனையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணலாம். மேலே கொஞ்சமாக தேங்காய் தூவி சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் நெய் மேலே சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.